ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Rakshana kitchen. நான் தான் உங்கள் சங்கீதா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மொச்சக்கொட்டையில் காரக்குழம்பு தான் செய்ய போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் டெய்லி போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எப்பவும் போல் நம்ம ஒரு பொன்மொழி சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். கைரேகையை பார்த்து எதிர்காலத்தை நிர்ணயிக்காதே, ஏனென்றால் கை இல்லாதவனுக்கு கூட எதிர்காலம் உண்டு. இந்த பொன்மொழி சொன்னது யாருன்னா டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம கிச்சனுக்குள்ளே போகலாம்.
100 கிராம் வந்து மொச்சக்கொட்டை வந்து நான் முன்னாள் நைட்டே ஊற வச்சுருந்தேன். அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம குக்கரில் போட்டுக்கலாம். இது கூடவே வந்து மஞ்சள் தூள் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே வந்து உப்பு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு மொச்சக்கொட்டை வேகிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நம்ம குக்கரை மூடிடலாம். குக்கரை மூடிட்டு இப்போ வந்து நம்ம கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு 4-5 விசில் வந்து விடணும். இது வெந்ததும் வந்து நம்ம வந்து இதை எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக நம்ம ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்துக்கலாம். அதில் வந்து 2லேருந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடானதும் கடுகு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு வந்து பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிடுச்சு. நான் 2 வெங்காயம் தான் பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். கூடவே வந்து கருவேப்பிலை, பச்சை மிளகாய் வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு 3 தக்காளி வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஸோ வெங்காயம் பச்சை மிளகாயை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுக்கலாம். ஸோ வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூடவே வந்து 1/4 ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு தான் ஆட் பண்ணியிருக்கேன்.
நான் 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணுறேன். நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வெறும் மிளகாத்தூள் போடுறதா இருந்தாலும் போடலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ஸோ எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு வந்து தண்ணி ஊற்ற போகிறோம். உங்களுக்கு வந்து நல்லா கிரேவியாக குருமா மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் தண்ணி வந்து திட்டமாக ஊற்றிக்கோங்க. நான் வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கூடுதலாகவே தான் ஊற்றிக்கிறேன். ஏன்னா வீட்டில் இருக்கிற எண்ணிக்கையை பொறுத்து நீங்கள் வந்து ஊற்றிக்கோங்க. ஸோ தண்ணியும் நான் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம நல்லா கொதிக்க விடலாம். நல்லா கொதிக்கிட்டோம். தட்டு போட்டு மூடிடலாம். ஸோ பாருங்கள், 10 நிமிஷம் வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. இது எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இந்த டைமில் ஒரு எலுமிச்சம் சைஸ் அளவுக்கு புளியை தான் வந்து நான் கரைச்சி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு அதையுமே வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இது ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்கணும். கொதிக்க விடலாம். ஸோ நல்லா கொதிக்கட்டும். இங்கே பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து இந்த அளவுக்கு கொதித்து வந்திருக்கு. இது கூடவே வந்து நான் ஒரு 1/4 மூடி அளவுக்கு தேங்காயை தான் வந்து நல்லா அரைச்சி எடுத்துன்னு வந்திருக்கேன். ஸோ அதையுமே வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இது மாதிரி கலந்து விட்டுக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுட்டு இது ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா குக் ஆகட்டும். ஸோ 5 நிமிஷம் கழித்து நம்ம வந்து பார்க்கலாம், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ தட்டை போட்டு மூடிட்டேன். 5 நிமிஷம் ஆகட்டும். இங்கே பாருங்கள், குழம்பு வந்து ஓரளவுக்கு திக்காக வந்திருக்கு. ஸோ இந்த அளவுக்கு வந்து எங்களுக்கு கரெக்டாக இருக்கும் எங்கள் ஃபேமிலிக்கு. ஸோ ரொம்பவே டேஸ்ட்டான மொச்சக்கொட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் வந்து கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சாதத்து கூடவும் தோசை இட்லி கூடவும் ஊற்றிட்டு சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.